அவங்க பெற்றோர்கள் கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இந்த திருமணம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பெற்றோர் வந்து அதை கேட்காம ரொம்பவே வலுக்கட்டாயம் பண்ணி இந்த நபருக்கு, இந்த கலையரசனுக்கு அந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அந்த கணவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட போட்டு வாங்கணும் பாஸ்ட் லைஃப் பற்றி அப்படின்னு நினைக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ யார் தான் தப்பு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய கணவர் கலையரசன் அவருடைய மொபைல் ஃபோனை பறிமுதல் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணும் பொழுது அந்த சேட் ஹிஸ்ட்ரியில் அவர் வந்து அவங்க நண்பர்களோட பேசியிருந்தது, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்களே அப்படின்றத தாங்க முடியாமல் அவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக நானாக எடுத்த முடிவு தான் இது. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ உண்மைகளையும் சொன்னதுக்கு அப்புறம் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அந்த கலையரசன் இப்போ உயிரோட இல்லை, அவர் இறந்தும் போயிருக்காரு. திறம்பட பேசும் திறன்பேசி ஊடகத்தின் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பாதகங்களை செஞ்சவங்களும் நல்லா தானே இருக்காங்க, அவங்க என்ன வினை அறுக்கிறாங்களா அப்படின்ற நிறைய கருத்துக்கள் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துகிற விதத்தில் சமீபத்தில் ஒரு வழக்கு நம்ம பார்த்துருப்போம். கேரளாவில் ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா வழக்கு. காதலனை வந்து ஜூஸில் விஷம் வச்சு கொன்ன அந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை வந்து கேரளா நீதிமன்றம் கொடுத்துருந்தாங்க. அந்த வழக்கே வந்து வினை விதைத்ததுக்கு அவங்க கண்டிப்பாக வினை அறுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு கேஸ் கேரளாவில் நடந்தால் போதுமா, தமிழகத்துலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு உதாரணம் தேவை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்போது தமிழகத்தில் நடந்திருக்கு. எங்கே அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் கடலூர் மாவட்டம் அயன் கருவேப்பம்பாடி அப்படின்ற ஒரு ஊரில் சில தினங்களுக்கு முன்னாடி கடலூர் மாவட்டத்தில் சுந்தரமூர்த்தி அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, கடலூர் காவல் கண்காணிப்பாளர் அந்த அலுவலகத்தில் ஒரு புகார் மனு எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த புகாரில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, என்னுடைய மகன் கலையரசனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் திருமணமாச்சு. அந்த பெண்ணுக்கு வந்து வேற ஒரு நபரோட தொடர்பு இருந்ததால அந்த பெண் வந்து என்னோட பையனை ஜூஸ்ல விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. என்னுடைய பையன் வந்து உயிருக்கு போராடிட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில இருக்காங்க. அந்த பெண் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த புகார் மனுல குறிப்பிட்டிருக்கு. இதை கேட்ட புதுச்சத்திரம் போலீசார் என்ன பண்றாங்க, அந்த ஜிப்மர்ல இருக்கக்கூடிய உயிருக்கு போராடக்கூடிய அந்த கலையரசன் அவர்களை போய் பார்க்குறாங்க. அங்கேயும் அவர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. என்னன்னா, என்னுடைய மனைவிக்கு வந்து அவங்களோட பள்ளி காலத்து நண்பர் மேல ஒரு காதல் இருந்தது, அதை மறைச்சு வச்சு அவங்க வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அந்த தொடர்பை துண்டிக்க முடியாத காரணத்தால என் பொண்டாட்டி வந்து எனக்கு இந்த மாதிரி ஜூஸ்ல விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்த செய்தி வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஆண்களுக்கும் நீதி வேணும், பெண்களால தான் வந்து ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ரொம்ப பரவலாகவே பேசப்பட்டுச்சு. ஆனா இந்த செய்தியில வினை விதைத்தவங்க வினை அறுத்தாங்களா, யார் மேல தவறு இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா ஒரு 6 தினங்கள் கழிச்சு இந்த ஒரு வழக்குல வந்து ஒரு புதிய ட்விஸ்ட் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட மனைவி அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க, இந்த செயல் நான் பண்ணலை, நான் விஷம் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. போலீசார் வந்து துரிதமாக அவங்கள விசாரணை நடத்த நடத்த நிறைய விஷயங்கள் இதில் வெளியே வருது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அந்த மனைவின்னு சொல்லப்படுற அந்த பெண்ணுக்கு வந்து இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பமே கிடையாது. இது ஒரு கட்டாய திருமணம். அவங்க பெற்றோர்கள் கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இந்த திருமணம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பெற்றோர் வந்து அதை கேட்காம ரொம்பவே வலுக்கட்டாயம் பண்ணி இந்த நபருக்கு, இந்த கலையரசனுக்கு அந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமும் முதலிரவுல வந்து ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அந்த கணவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட போட்டு வாங்கணும் பாஸ்ட் லைஃப் பற்றி அப்படின்னு நினைக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பெண் வந்து ரொம்ப சேடாக இருக்காங்க. பொண்ணு வீட்டில் நிறைய சின்ன சின்ன தகராறெல்லாம் நடக்குது. அதுக்கு இப்போ பெண் வீட்டார் வந்து அந்த மாப்பிள்ளை கிட்ட என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, பெண்ணோட அப்பாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து சில கருத்து வேறுபாடு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையால தான் அந்த பொண்ணு அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இவருக்கு அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட அந்த பாஸ்ட் லைஃப் பற்றி சில விஷயங்கள் பேசுகிறாரு. நான் என்னுடைய பாஸ்ட் லைஃப் சொல்கிறேன் அப்படின்ட்டு, எனக்கு வந்து முன்னாடி ஒரு லவ் இருந்தது, அந்த லவ் பிரேக்கப்பில் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவருடைய கடந்த கால அந்த வாழ்க்கையை பற்றி சொல்கிறாரு. இந்த மனைவி கிட்டேயும் அதே கேள்வி கேட்குறாரு, உனக்கு அந்த மாதிரி கடந்த கால வாழ்க்கையில் ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இந்த பெண் என்ன நினைக்கிறாங்க, இவரே இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாருல, நம்மளோட கணவரே அவருடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி நம்ம கிட்ட சொல்கிறாரு, நம்மளும் அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு ஆண் நபருடைய பழக்கம் இருந்துச்சு, என்னோட பள்ளி காலத்து நண்பர் அவர். இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சதுனால தான் எனக்கு கட்டாயப்படுத்தி உங்களோட திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னு மனம் திறந்து சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு கரமாக வச்சுருந்த அந்த புது மாப்பிள்ளை அவர் என்ன பண்ணுறாரு, இவங்களை அதையே சொல்லி துன்புறுத்துறாரு. அந்த பெண்ணை வந்து அவங்களோட பெற்றோர்கள் வீட்லேயும் கூட்டிகிட்டு போய் விட்டு, உங்கள் பெண் இந்த மாதிரிலாம் சொல்கிறாளே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெண்ணோட வீட்டார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிரும், அதனால் இதெல்லாம் கொஞ்ச நாளில் சரியாயிடும், அதனால் இதெல்லாம் பெரிய விஷயம் பண்ணாமல் அந்த பொண்ணோட போய் வாழுங்க அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனாலும் இவரால் அந்த விஷயங்களை தாங்கிக்க முடியாததுனால ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படுது. அந்த பெண்ணால் இவர் கூட சகஜமாக வாழ முடியல, சிரித்து பேசல, இந்த மாதிரி நிறைய கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்குள்ள இருக்குது. இதை தாங்கிக்க முடியாத அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பெண் வந்து இப்படி திருமணம் பண்ணி நம்மளை ஏமாத்திட்டாங்க, இவங்களை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
அவருடைய சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து இதுக்கு என்ன பண்ணலாம், அவளை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்டிருக்காரு. அவங்க சொன்ன சில தவறான வழிகாட்டுதல்களால் என்ன பண்ணியிருக்காருன்னா, பூச்சி மருந்து வாங்கி குடிச்சிட்டு அந்த பழியை வந்து பொண்டாட்டி மேலே போட்டுடலாம், இவ தான் வந்து தன்னோட ஆண் நண்பரோட போகிறதுக்காக எனக்கு விஷம் வச்சுட்டா அப்படின்னு அவளை பழி வாங்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை கையாளுறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்தை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து மாசா அந்த ஜூஸில் கலந்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மனைவி கிட்ட குடிக்கிறதுக்கு டீ வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மனைவி வந்து டீ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜூஸ் ஆவது எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது ஃப்ரிட்ஜில் இருந்து அவர் அந்த பூச்சி மருந்து கலந்து வச்சு அந்த மாசா அதை எடுத்துகிட்டு வந்து அவர் கையில் கொடுக்குறாங்க. அவர் அதை குடிச்சிடுறாரு. குடித்ததுக்கு அப்புறமா அவர் மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கும் பொழுது தான் ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. ஆனால் இந்த வாக்குமூலத்தின்படி அந்த புதுச்சத்திரம் போலீஸார் வந்து அவங்க பொண்டாட்டியெல்லாம் விசாரிக்கும் பொழுது நான் பண்ணலை அப்படின்ற ஒரு தகவலை மட்டும் அவங்க உறுதியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணு உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் போலீஸாருக்கு இவங்களும் இவ்வளோ உறுதியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பின்புலத்தெல்லாம் செக் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ யார் தான் தப்பு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய கணவர் கலையரசன் அவருடைய மொபைல் ஃபோனை பறிமுதல் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணும் பொழுது அந்த சேட் ஹிஸ்ட்ரியில் அவர் வந்து அவங்க நண்பர்களோட பேசியிருந்தது, கால் ஹிஸ்ட்ரியில் ஒரு நண்பர் கூட அதிக நேரம் பேசியிருந்தது, இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதை பற்றின நிறைய விஷயங்களை, அந்த பூச்சி மருந்து குடிக்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வாட்ஸ்அப் சேட்டில் அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பூச்சி மருந்து வாங்கின கடையில் ஜிபே பண்ண அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து போலீஸார் பார்த்துருக்காங்க. எல்லாமே இவர் தான் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பூச்சி மருந்து டப்பா அதுவுமே அவரோட வண்டியில் இருந்திருக்கிறதையும் போலீஸார் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது அவர்கிட்டயே திருப்பி விசாரிக்கலாம் அப்படின்னு போய் விசாரிக்கும் பொழுது தான், நான் என் மனைவி மேலே பழி போடுறதுக்காக அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆண் நண்பரோட பழக்கம் இருந்திருக்கு, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்களே அப்படின்றத தாங்க முடியாமல் அவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக நானாக எடுத்த முடிவு தான் இது அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் போலீஸார்கிட்ட பகிர்ந்திருக்காரு. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ உண்மைகளையும் சொன்னதுக்கு அப்புறம் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அந்த கலையரசன் இப்போ உயிரோட இல்லை, அவர் இறந்தும் போயிருக்காரு. ஆனால் உண்மை இப்படி இருக்க, இதற்கு முன்னாடி வந்த தகவல் இந்த செய்திகள் அடிப்படையில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த பெண் தான் வந்து அவருக்கு இது விஷம் கலந்து கொடுத்துட்டாங்க, பெண்கள் தான் இப்படி மாறிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தவறான ஒரு நிரூபிக்கப்படாத செய்தியை வந்து ஊடகங்கள் தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த புதுச்சத்திரம் போலீஸார் உண்மையை வெளிக்கொண்டு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலுமே அந்த பெண் வந்து வேண்டாம், எனக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பெற்றோர்கள் வந்து அவங்களோட விருப்பப்படி விட்டிருந்தாலோ இல்லை அந்த கட்டாய திருமணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தாலோ இப்போ வந்து ஒரு உயிர் போயிருக்காது. இதில் தப்பு வந்து நம்ம அந்த கணவர் பொண்டாட்டியை பழி வாங்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ண அந்த கணவர் மேலே சொல்கிறதா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு ஆண் நண்பர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவர்கிட்டயே பகிர்ந்துக்கிட்ட அந்த மனைவியை சொல்கிறதா, இல்லை கட்டாய திருமணம் பண்ணி வச்ச அந்த பெற்றோர்களோட தவறா அப்படின்றத நம்ம உற்று நோக்க வேண்டியதாக இருக்குது. என்னவா இருந்தாலுமே மனைவியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கொலை பழிய மனைவி மேலே போட நினச்ச அந்த கணவருக்கு வந்து மரணம் ஏற்பட்டது. ஒரு நம்ம சொன்ன மாதிரியே வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி விவாதிக்கப்பட வேண்டிய மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.